ஹதீஸுகள் நம்பகமான அறிவிப்பாளர் தொடரோடு வந்திருந்தாலும் அதனுடைய கருத்தை பார்த்து அந்த ஹதீஸை மறுக்கலாம் என்ற அந்த வாதத்துக்கு அவர் வைக்கக்கூடிய மிக அடிப்படையான வாதம் என்னவென்று சொன்னால், அல் குர்ஆனும் அவருடைய அந்த வீடியோவிலே அவர் பேசுகின்ற பொழுதோ காணொளியிலே மிக தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு செய்திதான், அல் குர்ஆனும் வஹீதான், ஹதீஸ் நபிமொழிகளும் வஹீதான், ஆனாலும் இரண்டின் நம்பகத்தன்மையிலும் வித்தியாசம் இருக்கின்றது. இப்படியே அவர் சொல்லுகிறார்.
குர்ஆனும் அல்லாஹ்வுடைய வஹி தான், ஹதீஸும் ரசூலுல்லாஹ் சொந்தமாக பேச மாட்டாங்க தான். ஆனாலும் இரண்டுடைய நம்பகத்தன்மையில் வித்தியாசம் இருக்கிறது. குர்ஆனுடைய நம்பகத்தன்மையிலையும் ஹதீஸுடைய நம்பகத்தன்மையிலையும் என்ன இருக்கிறது? வித்தியாசம் இருக்கிறது.
அன்பார்ந்தவர்களே, வரலாற்றிலே நம்பகமான அறிவிப்பாளர் தொடரோடு வந்த ஹதீஸுகளை மறுப்பதில் முஅ்தஸிலாக்களாக இருந்தாலும் ஹவாரிஜிகளாக இருந்தாலும் ஷீஆக்களாக இருந்தாலும் அவர்கள் முதலாவது சந்தேகத்தை ஏற்படுத்தியது ஹதீஸிலேதான். குர்ஆன் பலமானது, ஹதீஸ் பலம் குறைந்தது, இந்த வாதத்தை வைத்தார்கள். குர்ஆன் என்பது 100க்கு 1000 வீதம் நம்பகமானது, ஹதீஸ் என்பது நம்பகத்தன்மையில் குறைந்தது என்ற வாதத்தை வைத்தார்கள். அதே பாணியில் பீஜே அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அல் குர்ஆனும் வஹீதான், ஹதீஸும் வஹீதான், ஆனால் என்று ஒன்றை போடுகிறார் பாருங்கள். இந்த ஆனால் என்பதுதான் இவர் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் வேறுபடுத்துவதற்கு தன்னுடைய சிந்தனையை பாவிக்கின்ற இடம். எனவே ஆனால் என்று சொல்லி இரண்டின் நம்பகத்தன்மையிலும் வித்தியாசம் இருக்கிறது என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த அடிப்படையை பொறுத்தவரையில் இதை நாங்கள் சுருக்கமாக சொல்வதானால், குர்ஆனும் வஹி ஹதீஸும் வஹீதான் என்று சொல்லிவிட்டால் ஒன்றை ஏற்று இன்னொன்றை மறுப்பதோ அல்லது ஒன்றின் நம்பகத்தன்மையை கூட்டி இன்னொன்றின் நம்பகத்தன்மையை குறைப்பதோ இது வழிகேட்டின் ஒட்டுமொத்த வடிவம் என்பதை நாங்கள் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்? இரண்டும் வஹி என்று சொல்லிவிட்டோம். வஹி என்று சொன்னால் என்ன? அல்லாஹுடைய கட்டளை. அல்லாஹ் நபி அவர்களுக்கு இறக்கி வைத்தது இரண்டு, ஒன்று அல் குர்ஆன், இன்னொன்று ஹதீஸ். இந்த இரண்டும் வஹீதான் என்று ஏற்றுக்கொண்டு விட்டு இந்த இரண்டையும் நம்பகத்தன்மையிலே வித்தியாசப்படுத்துகிறோம் என்று சொன்னால் அது அடிப்படையில் வழிகெட்ட சிந்தனை என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பீஜே அவர்கள் அவர்களது அந்த அஜுவா பற்றிய அந்த தொடர் காணொலியிலே அவர் சொல்லும் பொழுது, நபி அவர்கள் சொந்த இஷ்டப்படி பேச மாட்டார் என்ற வார்த்தையையும் சொல்கிறார். ஏன்? அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது வமா யன்திகு அனில் ஹவா இன்ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. நபி அவர்கள் தன்னுடைய விருப்பப்படி எதையும் பேச மாட்டார்கள். அவர் பேசக்கூடியது வஹீதான் என்று, அல்லாஹ்வுடைய செய்திதான் என்று அல்லாஹுவே சொல்லிவிட்டான் என்ற அடிப்படையில் நபிகளாருடைய சொல் செயல் அங்கீகாரங்கள் நம்பகமான அறிவிப்பாளர் தொடர் வரும் பொழுது அதை நாங்கள் சொந்த விருப்பத்துக்கு அமைய மறுப்போமாக இருந்தால் அது அடிப்படை வழிகேட்டுக்கான காரணம் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இப்னு ஹஸ்ம் அல்லாஹிரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அல் இஹ்காம் ஃபி உசூலில் அஹ்காம் என்ற புத்தகத்திலே குர்ஆனையும் ஹதீஸையும் சொல்லுகின்ற பொழுது அழகான ஒரு செய்தியை சொல்லுகின்றார். உண்மையிலே பிஜி அவர்களை பொறுத்தவரையில் என்னை விடவும் இந்த புத்தகத்தை பல தடவை வாசித்திருக்கலாம். இப்னு ஹஸ்ம் இமாம் அவர்களுடைய இந்த கூற்றை பல தடவை வாசித்திருக்கலாம். ஆனால் எப்பொழுது பிஜே அவர்களுக்கு ஹதீஸை தனக்கு நினைத்த பிரகாரம் மறுக்கலாம் என்ற வழிகட்ட சிந்தனை வந்ததோ அப்பொழுதோ இந்த அறிஞர்களுடைய பொன்னான கூற்றுக்களெல்லாம் மறைந்து போவது என்பது ஆச்சரியமான ஒன்று. அந்த அடிப்படையில் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அல்லாஹ் அல் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லக்கூடிய செய்தி என்ன? அன்ன கலாம நபியிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லஹு வஹியுன். நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சுக்கள் அனைத்தும் வஹீதான். வல் வஹியு பிலா ஹிலாஃபின் திக்ருன். வஹி என்று இறை செய்தி என்று வந்துவிட்டால் அது திக்ர் என்று அல்லாஹ் சொல்லுகின்ற அந்த வார்த்தையில் வந்துவிடும். வத்திக்ரு மஹ்ஃபூதும் பினஸ்ஸில் குர்ஆன். திக்ர் என்பது குர்ஆனுடைய தெளிவான ஆதாரத்தின் மூலம் பாதுகாக்கப்பட்டது என்ற உத்தரவாதத்தை கொண்டது. ஃபஸஹ பிதாலிக, அதன் மூலம் தெளிவாகக்கூடிய செய்தி என்ன? அன்ன கலாமஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபிகளாருடைய பேச்சு என்பது குல்லுஹு மஹ்ஃபூதுன் பிஹிஃபுதில்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை கொண்டு நபிகளாருடைய பேச்சுக்களும் பாதுகாக்கப்பட்டது என்பது உறுதியாகிவிட்டது. மதுமூனுன் லனா அன்னஹு லா யுதைய்யிஉ மின்ஹு ஷை, அல்லாஹ்வுடைய தூதரின் பேச்சிலிருந்து எதுவும் வீணாக்கப்பட மாட்டாது என்ற உத்தரவாதமும் கொடுக்கப்பட்டது. ஏன்? இத்மா ஹஃபிதல்லாஹு தஆலா ஃபஹுவ பில் யகீன் லா சபீல இலா அன் யுதைய்யிஅ மின்ஹு ஷை. எவ்வளவு தெளிவாக சொல்கிறார்கள் பாருங்கள். ஏனென்றால் அல்லாஹ் ஒன்றை பாதுகாத்து விட்டான் என்று சொன்னால் அது உறுதியானது, அது அழிந்து போகும், அது வீணாகிவிடும் என்பதில் அது அந்த வீணாகிவிடும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. எனவே அல்லாஹ் பாதுகாத்த, பாதுகாப்பதாக பொறுப்பெடுத்த அல்லாஹ்வுடைய தூதரின் சொல் செயல் அங்கீகாரங்களில் எதுவும் அழியாது. எனவே அதுதான் ஃபஹுவ மன்கூலுன் இலைனா குல்லுஹு, அதுதான் முழுக்கவும் எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று இப்னு ஹஸ்ம் அல்லாஹிரி ரஹிமஹுல்லா மிக தெளிவாக சொல்லுகின்றார்கள். அதே போன்று அதே அல் இஹ்காம் என்ற புத்தகத்தில் இன்னொரு இடத்தில் சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், வத்திக்ரு, திக்ரு என்பது அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறானே, இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதுன், நாங்கள் திக்ரை இறக்கி வைத்தோம், நாங்களே அதை பாதுகாப்போம். அந்த திக்ரத்தான் விளங்கப்படுத்துறாங்க. அந்த திக்ர் என்பது இஸ்முன் வாக்கிஉன் அலா குல்லிமா அன்சலல்லாஹு அலா நபியிஹி. திக்ர் என்பது அல்லாஹ் நபி அவர்கள் மீது எதையெல்லாம் இறக்கி வைத்தானோ அதையெல்லாம் சேர்த்து கொள்ளும். மின் குர்ஆனின், அது குர்ஆனாக இருக்கலாம், அவு சுன்னத்தின், அல்லது நபிகளாருடைய சொல் செயல் அங்கீகாரம் என்ற சுன்னாவாக இருக்கலாம், அனைத்தையும் சேர்த்து கொள்ளும் என்று அழகாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே பீஜே அவர்களும் என்ன சொல்கிறார்கள், அல் குர்ஆனும் வஹீதான், நபிகளாருடைய சுன்னாவும் வஹீதான் என்று சொல்லிவிட்டால் அந்த வஹி திக்ர் என்ற நாமத்துக்குள் வந்துவிடும். திக்ர் என்று சொன்னால் இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர, நாங்கள் தான் திக்ரை இறக்கி வைத்தோம், நாங்களே அதை பாதுகாப்போம் என்ற அந்த ஒட்டுமொத்த பாதுகாப்பு எல்லைக்குள்ளும் குர்ஆன் வந்தது போன்று ஹதீஸும் வந்துவிடும் என்று மிக தெளிவாக இப்னு ஹஸ்ம் அல்லாஹிரி ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அதே போன்று பாருங்கள், இப்னு கையிம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிற பொழுது இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று அழகாக சொல்கிறார்கள் பாருங்கள். ஃபஉலிம, அறியப்பட்ட உண்மை என்னவென்று சொன்னால், அன்ன கலாம ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதரின் வார்த்தை என்பது, அவர்களுடைய பேச்சு என்பது, ஃபித்தீனி குல்லிஹி வஹ்யும் மின் இந்தில்லாஹ், மார்க்க விடயத்திலே அவர்கள் பேசுகின்ற அனைத்தும் அல்லாஹ்விடத்தில் இருந்த வஹி வந்த வஹியாகும். வக்குல்லு வஹியும் மின் இந்தில்லாஹ், அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த ஒவ்வொரு வஹியும் ஃபஹுவ திக்ருன் அன்ஸலஹுல்லாஹ், அது அல்லாஹ் இறக்கி வைத்த திக்ர் என்ற அந்த வார்த்தைக்குள் வந்துவிடும். எனவே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது நான் குர்ஆனை இறக்கி வைத்தேன், குர்ஆனை பாதுகாப்பேன் என்று மட்டும் சொல்லவில்லை. அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்வதென்ன, நாங்கள் திக்ரை இறக்கி வைத்தோம், நாங்களே அந்த திக்ரை பாதுகாப்போம், அந்த திக்ருள்ளுக்கு நபிகளாருடைய பேச்சுக்கள் வந்துவிடும். எனவே திக்ருக்குள்ள அல்லாஹ்வுடைய தூதரின் பேச்சும் வந்துவிடும் என்றால் அல்லாஹ் பொறுப்பெடுத்தது திக்ரை பாதுகாப்பதாக. எனவே குர்ஆனை பாதுகாத்த அல்லாஹ் சுன்னாவையும் பாதுகாத்திருக்கிறான் என்று இப்னு கையிம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லிவிட்டு இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்கிறார்கள். அல்லாஹ் இறக்கி வைத்தது திக்ரு தானே, அந்த திக்ருளுக்கு குர்ஆனும் இருக்குது சுன்னாவும் இருக்குதுன்றதுக்கு குர்ஆன்ல இருந்து ஆதாரம் வேணுமே. எப்படி காட்டுறாங்க? அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான், வஅன்ஸலல்லாஹு அலைக்கல் கிதாப வல் ஹிக்மா. அல்லாஹ் நபியே உங்கள் மீது கிதாப் என்ற வேதத்தையும் இறக்கி வைத்தான், வல் ஹிக்மா ஞானத்தையும் இறக்கி வைத்தான். எனவே ரசூலுல்லாவின் மீது குர்ஆன் மட்டும் இறக்கப்படல, குர்ஆனும் இறக்கப்பட்டது, ஹிக்மத் என்பதும் இறக்கப்பட்டது. இந்த வசனத்தை சொல்லிட்டு இப்னு கையிம் ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, ஃபல் கிதாபு, அல்லாஹ் இறக்கி வைத்த கிதாபு என்பது அல் குர்ஆன், அதுதான் குர்ஆன் என்பது. வல் ஹிக்மா, ஹிக்மத் என்ற அந்த ஞானம் என்றால் என்ன? அஸ்ஸுன்னத்து, அதுதான் சுன்னா என்பது. எனவே அல்லாஹ் இறக்கி வைத்தது குர்ஆனும் சுன்னாவும் தான். இந்த ரெண்டையும் வித்தியாசப்படுத்துவது, இந்த ரெண்டுடைய சந்தேகத்திலும் குளறுபடியை ஏற்படுத்துவது, அது மிகப்பெரிய வழிகேடாக அமைந்துவிடும். அதே போன்று பாருங்கள், ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸை கொண்டு வராங்க, இன்னி ஊதீத்துல் கிதாப வமிஸ்லஹு மஅஹு. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? இன்னி ஊதீத்துல் கிதாப், எனக்கு கிதாப் என்ற அல் குர்ஆன் வேதமும் கொடுக்கப்பட்டது, வமிஸ்லஹு மஅஹு, அது போன்ற ஒன்றும் எனக்கு கொடுக்கப்பட்டது. எனவே ரசூலுல்லாஹ்வுக்கு குர்ஆன் மட்டும் கொடுக்கப்படல, குர்ஆனும் கொடுக்கப்பட்டது, குர்ஆன் போன்ற ஒன்றும் கொடுக்கப்பட்டது. அந்த ஒன்று எது? அதுதான் சுன்னா. அதுக்குத்தான் நாங்கள் ஹதீஸ் என்று சொல்றோம், அதுக்குத்தான் நாங்கள் சுன்னான்னு சொல்றோம்ன்றத இமாம் இப்னு கையிம் ரஹிமஹுல்லா அவங்க சொல்லிட்டு தெளிவாக சொல்றாங்க, ஃபஅக்பர அன்னஹு ஊத்திய சுன்னா கமா ஊத்தியல் கிதாப். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி குர்ஆன் என்ற வேதம் கொடுக்கப்பட்டதோ அது போன்று சுன்னாவும் கொடுக்கப்பட்டது என்று அல்லாஹ்வுடைய தூதரே சொல்லிவிட்டார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, வல்லாஹு தஆலா கது தமின ஹிஃப்த மா அவ்ஹாஹு இலைஹி வ அன்ஸல இலைஹி. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எந்த குர்ஆனை இறக்கி வைத்தானோ, எந்த சுன்னாவை வஹியாக அறிவித்து கொடுத்தானோ, அந்த இரண்டையும் அல்லாஹ் பாதுகாப்பதாக பொறுப்பெடுத்து விட்டான். எதற்காக? லியுகீம பிஹி ஹுஜ்ஜத்தஹு அலல் இபாதி இலா ஆஹிரி தஹர். இந்த உலகம் அழியும் வரையில் வரக்கூடிய மக்களுக்கு குர்ஆனும் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவும் ஆதாரமாக அமைய வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் அதை பாதுகாத்து விட்டான் என்று முக்தசரு சவாஇக் அல் முர்சலா என்ற புத்தகத்திலே மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். நான் இரண்டு அறிஞர்களுடைய கூற்றுக்களை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, 1400 வருடங்களாக சஹாபாக்களாக இருக்கலாம், சஹாபாக்களுடைய காலத்துக்கு பின்னால் வந்த தாபிஈன்கள் தபஉ தாபிஈன்களாக இருக்கலாம், அவர்களுக்கு பின்னாலிருந்து இந்த 1400 வருடம் வந்த குர்ஆன் சுன்னாவை சரியாக புரிந்து கொண்ட அறிஞர்களாக இருக்கலாம். அவர்கள் மிக தெளிவாக சொன்னது என்ன தெரியுமா? திக்ர் என்பது வெறுமனே குர்ஆன் மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவும் தான். எனவே குர்ஆனை பாதுகாத்த அல்லாஹ் சுன்னாவையும் பாதுகாத்தான் என்பது கிட்டத்தட்ட இஜ்மா என்று நாங்கள் சொல்லுவோமே, கருத்து வேற்றுமை இல்லை என்கிற அளவுக்கு பதிவு செய்யப்பட்ட ஒரு விடயம். இப்படி உறுதியான ஒரு விடயத்திலே தான் பீஜே கையடித்திருக்கின்றார். என்ன சொல்கிறார்?
குர்ஆனும் அல்லாஹ்வுடைய வஹி தான், ஹதீஸும் ரசூலுல்லாஹ் சொந்தமாக பேச மாட்டாங்க தான். ஆனாலும் இரண்டுடைய நம்பகத்தன்மையில் வித்தியாசம் இருக்கிறது. குர்ஆனுடைய நம்பகத்தன்மையிலையும் ஹதீஸுடைய நம்பகத்தன்மையிலையும் என்ன இருக்கிறது? வித்தியாசம் இருக்கிறது.
இரண்டும் வஹீதான். ஆனால் இந்த இடத்துல தான் அவர் வழிகட்டு போகிறார் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. இதே இடத்துல தான் இன்று வரைக்கும் ஷிஆக்கள் புகாரியை ஏற்றுக்கொள்வதில்லை, முஸ்லிமை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன்? அவர்கள் சொல்கிறார்கள், புகாரி ஒரு மனிதன், முஸ்லிம் ஒரு மனிதன், அவரவர்கள் நினைத்ததை எழுதிவிட்டு போனார்கள், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற கொள்கையிலே அவர்கள் இருக்கிறார்கள். முஅ்தஸிலாக்கள் நிறைய ஹதீஸுகளை மறுத்தார்கள். ஏன்? ஹதீஸ்ல சந்தேகம் இருக்குது, ஹதீஸ அறிவிப்பு செஞ்சவர்கள சந்தேகம் இருக்குது, இதே வாதத்தை தான் வச்சாங்க. எனவே வழிகெட்டவர்களுடைய வாதத்தை வைத்து சத்தியத்தில் பயணித்தவர்களுடைய வாதத்தை புறக்கணித்து குர்ஆனையும் வஹி என்று ஏற்றுக்கொண்டு ஹதீஸையும் வஹி என்று ஏற்றுக்கொண்டு விட்டு தன்னுடைய புத்தியை பயன்படுத்தியதனால் பீஜே அவர்கள் இந்த ஒட்டுமொத்த வழிகேட்டையும் உருவாக்குவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இது முதலாவது நாங்கள் புரிய வேண்டிய செய்தி. என்ன? பீஜே அவர்கள் வஹியை ஹதீஸை மறுப்பதற்கு முக்கிய காரணமாக சொல்லக்கூடியது என்ன? குர்ஆனும் வஹி, ஹதீஸும் வஹி, ஆனால் வஹியிலே நம்பகத்தன்மை குறைந்தது என்று சொல்கிறார். நாங்கள் சொல்கிறோம், குர்ஆனும் வஹி, ஹதீஸும் வஹி, இரண்டும் நம்பகத்தன்மையில் ஒன்றுதான். இந்த இரண்டுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்ன? பீஜே தவறுவிட்ட இடம் எது? இரண்டும் பாதுகாக்கப்பட்ட முறையில் வேண்டுமானால் வித்தியாசம் இருக்கலாம், நம்பகத்தன்மையில் வித்தியாசம் கிடையாது. நம்பகத்தன்மை இரண்டும் ஒன்றுதான். பாதுகாக்கப்பட்ட காலம், பாதுகாக்கப்பட்ட முறையில் என்ன இருக்கிறது? வித்தியாசம் இருக்கிறது என்பதை நாங்கள் பின்னால் வருகின்ற செய்திகளை வைத்து நாங்கள் படிக்க வேண்டும்.